அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிர்மல் கம்பெனிக்கான ஒரு ஃபோர் டிஜிட் கெஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அந்த கெஸ்ஸிங் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் தேதி ஆறாம் தேதி அஞ்சாம் தேதி வந்த ரிசல்ட்டு இந்த ஆறு டிஜிட்லேயுமே எந்த மாதிரி ரிசல்ட்டில் கொடுத்துருக்குமோ அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாம் தேதி ரிசல்ட்டை பார்ப்போம். ஓகேங்களா? நாற்பத்தேழு இருபத்தொன்று முப்பத்தெட்டு. இந்த நாற்பத்தேழு இருபத்தொன்று முப்பத்தெட்டு அப்படிங்கிற இந்த நம்பரை எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறு வரிசை தான். ஓகேங்களா? மேக்ஸிமம் இந்த ஏறு வரிசை கணக்கு வந்து எல்லாத்துக்குமே தெரியும். நான் எழுதுறேன் பாருங்கள். நாற்பத்தேழு இருபத்தொன்று முப்பத்தெட்டு one two three four seven eight. ஓகேங்களா? அதே போல் அந்த ஆறாம் தேதி நேற்று வந்த ரிசல்ட் வந்து two zero three five seven eight. ஓகேங்களா? அந்த நம்பரை zero two three five seven eight. ஓகேங்களா? இந்த மாதிரி பேட்டர்னில் தான் வந்து மேக்ஸிமம் நம்பர்ஸ்லாம் வந்து வருது. ஓகேங்களா? அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி கணிப்புகள் நான் கொடுத்துட்ருக்கேன். இந்த கணிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன மாதிரி நம்பர்ஸ் வந்து மேட்சிங் ஆகி ரிசல்ட்டை கொடுக்குது அப்படின்னு பார்த்தா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி ரிசல்ட்டில் வந்து டிஏ போர்டு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருபத்தி ஒன்றுன்னு இருக்கும். ஓகேங்களா? அந்த இருபத்தி ஒன்று அப்படிங்கிற கணக்கு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த one two three four seven eight zero two three five seven எயிட்டுங்கிறது நேற்று ரிசல்ட். ஓகேங்களா? அப்போ ஒன்று ஜீரோ ஜீரோக்கு அடுத்து ஒன்பது அப்படின்னு சொல்லி குறைஞ்சா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ரெண்டு எகெயின் மூணு இங்கே நாலு அஞ்சு ஆறு ட்ரிபிள் செவனு ட்ரிபிள் எயிட்டுங்கிற மாதிரி க்ளோஸ் ஆகலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி பேட்டர்னில் க்ளோஸ் ஆனால் நமக்கு டிஏ போர்டு எப்படி செட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? அஞ்சாம் தேதி வந்த ரிசல்ட்டில் இருபத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த அதே ரிசல்ட்டில் வந்த முதல் ரெண்டு டிஜிட். ஓகேங்களா? One two X Y board வந்து ஒன் டூ அப்படிங்கிற நம்பர் எடுத்துட்டு மீதி நம்பர் வந்து த்ரீ ஃபோர் செவன் எயிட். ஓகேங்களா? த்ரீ ஃபோர் செவன் எயிட் அந்த நம்பர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா உல்டா பண்ணி அப்படியே ஃபோர் செவன் த்ரீ எயிட்னு சொல்லிட்டு முடிச்சிருப்பாங்க. சரிங்களா? அதே போல் நேற்று வந்த ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டி எக்ஸ்ஒய் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி அப்படின்னு முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஜீரோ டூ அப்படிங்கிற நம்பரை தான் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லி மாற்றிருப்பாங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாந்தேதி ரிசல்ட்டில் வந்து எக்ஸ்ஒய் போர்டாக அந்த இருபத்தொன்று பன்னெண்டுங்கிற மாதிரி நம்பர் இருக்கும். அடுத்து வந்து நேற்று ரிசல்ட்டில் எக்ஸ்ஒய் போர்டு வந்து இருபது பத் இருபது சைபர் ரெண்டு அப்படிங்கிற மாதிரியான கணிப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அப்போ அந்த இருபது சைபர் ரெண்டுன்னு அழகாக எடுத்திருந்தா இந்த மாதிரி பேட்டர்னில் த்ரீ ஃபைவ் செவன் எயிட் அழகாக உட்காந்துருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த அந்த கணிப்பு பிரகாரம் நம்ம பார்க்கும்பொழுது என்ன நம்பர்ஸ் வந்து நமக்கு இதில் மேஜராக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ வந்து பிசி நம்பரில் என்ன நம்பர் செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தொன்று இருபது அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ஒன் டூ அப்படிங்கிற நம்பர் டூ ஒன்னாக டிஏ போர்டு எடுத்தாங்க. அடுத்து ஜீரோ டூங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டூ ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ஒய் போர்டாக எடுத்தாங்க. ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கணக்கு பிரகாரம் வரக்கூடிய எண் வந்து தொண்ணூற்றி ரெண்டு. அப்போ இதில் பெண்டிங் இருக்கக்கூடிய அந்த ஆறு ஸ்லாட்டில் இருக்கக்கூடியது பிசி நம்பர் தான். ஓகேங்களா? அந்த பிசியில் தொண்ணூற்றி ரெண்டு அல்லது இருபத்தொம்போது அப்படிங்கிற மாதிரி நம்ம செட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? தொண்ணூற்றி ரெண்டு அல்லது இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற மாதிரி நம்ம செட் பண்ணுறோம். ஓகேங்களா? அப்போ எக்ஸ்ஒய் போர்டுலேருந்து நமக்கு அந்த ஆறு டிஜிட் ஸ்லாட்டில் வரக்கூடிய கணிப்புகள் எப்படி வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தேழு முப்பத்தி ஆறு. ஓகேங்களா? அந்த எண்பத்தேழு முப்பத்தாறு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய nine two three six seven எயிட்டை தான் நான் எழுதியிருக்கேன். ஓகேங்களா? அதில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் நம்பரை உல்டா பண்ணி திரும்ப எழுதும் பொழுது அதில் வந்து சிக்ஸ் த்ரீ செவன் எயிட். ஓகேங்களா? எழுபத்தெட்டு இருபத்தொம்போது அப்படிங்கிறத ஒரு ஃபோர்ட்டியும் முப்பத்தாறு தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற ஒரு ஃபோர்ட்டியுமே கிடைக்குது. ஓகேங்களா? இதில் வந்து கணிப்பு பிரகாரம் நம்ம பார்க்கும் பொழுது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பி போர்டில் இன்றைக்கி அஞ்சு வரக்கூடிய சான்ஸ் இருந்ததுன்னா நமக்கு வந்து சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு அப்படிங்கிற ஆப்ஷனுமே நமக்கு ஒரு கணிப்பில் இருக்குது. ஓகேங்களா? அதனால் அந்த கணிப்பில் பார்க்கும்போது பிசியில் வந்து ஐம்பத்தி மூணு அப்படின்னு சொல்லி வருது. அப்போ வந்து எக்ஸ்ஒய் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு. ஓகேங்களா? அப்போ டிஏ போர்டு வந்து அறுபத்தி நாலு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மெத்தடில் தான் அந்த எழுபத்தெட்டு அறுபத்தி நாலு ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற இந்த ஒரு ஆறு நம்பர்கள் கொண்ட மூணு மூணு ஆறு டிஜிட் ஸ்லாட்டை வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஓகேங்களா? இதில் நம்ம முக்கியமாக படுறது முப்பத்தாறு தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தெட்டு இருபத்தொம்போது அறுபத்தி நாலு ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற இந்த நம்பர் தான் எடுக்கிறோம். ஓகேங்களா? அதனால் இந்த கணிப்புகள் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தா முப்பத்தாறு தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தெட்டு இருபத்தொம்போது அறுபத்தி நாலு ஐம்பத்தி மூணு அப்படின்னு சொல்லி எடுக்கலாம். இதில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடியது இந்த சிக்ஸ் ஃபோர் ஃபைவ் த்ரீ அப்படிங்கிற நம்பர். ஓகேங்களா? எட்டு வந்ததுனால பார்த்தீங்கன்னா ஒரு நாலு உள்ளே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த சைபர் மூணு அஞ்சுங்கிற பேட்டர்னை நேற்று நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் போடும்பொழுது என்ன சொல்லியிருந்தோம்னா, முந்த நாளோட சி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வந்துச்சு, அடுத்த நாள் வந்து பி போர்டில் மூணு, அப்புறம் ஏ போர்டில் வந்து நேற்று வந்து ஜீரோ அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? அப்போ அஞ்சு மூணு ஜீரோ அப்படிங்கிற மாதிரி முடியும்னு நினச்சோம். அது நேற்றோட ஆறு டிஜிட் ஸ்லாட்லேயே டூ ஜீரோ த்ரீ ஃபைவ்ல ஜீரோ த்ரீ ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பர் க்ளோஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? அந்த ஜீரோ வந்து நம்ம என்ன சொல்லியிருந்தோம், ஒன்றாம் தேதியிலேருந்து ஆறாம் தேதிக்குள்ளே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜீரோவும் ஏழும் அப்படிங்கிற நம்பர். ஓகேங்களா? ஜீரோ ஏழுங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக உள்ளே கொண்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் மட்டும் தான் கொடுத்துருந்தோம். நம்ம யூடியூப்பில் பதிவிடலை, டைம் இல்லாதனால நம்ம அதை பணி பதிவிட முடியல. சரிங்களா? அதனால நேற்று நம்ம ஆல் போர்டாக கொடுத்தது சைபரும் ஏழும் அப்படின்னு சொல்லி நம்பர் கொடுத்துருந்தோம். அதில் வந்து நேற்று ஆல் போர்டில் ஏழு பாஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? அதே போல் இந்த மாதம் நம்ம கொடுத்துருந்த பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்தெந்த நம்பர்லாம் ரிசல்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதற்கு பிறகு ஒரு ஃபாலோவிங் நம்பர் ஒன்று தரேன். அந்த நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா nine five zero nine two. ஓகேங்களா? இந்த நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மாதத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு முறையாவது இந்த ஃபைவ் ஜீரோ நைன் டூங்கிற நம்பர் வந்து பாக்ஸில் வந்து வின்னிங் வருது அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் அந்த ஃபைவ் ஜீரோ நைன் டூவை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு ஜீரோ இன்னைக்கு ஏ போர்டில் கணக்கு வந்ததுன்னா இந்த ஜீரோ நைன் டூவும் எடுக்கலாம், ஃபைவ் ஜீரோ நைன் டூன்னு கூட நீங்கள் ஃபோர் டியாக ட்ரை பண்ணலாம். சரிங்களா? அதனால் இந்த மாதம் நம்ம சிறந்த எண்களாக கொடுத்த, ஓகேங்களா, இந்த மாதம் நம்ம சிறந்த எண்களாக கொடுத்த எத்தனை நம்பர்ஸ் வந்து வின்னிங் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தா, முத நாள் வந்து நைன் ஃபோர் நைன் அப்படின்னு ஒரு நம்பர் வந்துச்சு. இந்த நம்பர் வந்தப்ப நான் என்ன சொல்கிறேன், வீடியோ போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் தேதியில் ஆல் போர்டு இந்த வாரத்திற்கான ஆல் போர்டில் வந்து ஒன்பது அஞ்சு ஏழுங்கிற நம்பர் தான் அதிகபட்ச ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம். அடுத்து அந்த நாளே நம்ம வீடியோ போட்ட முத நாளே வந்து தொண்ணூத்தஞ்சுங்கிறது ஏபியில் பாஸ் ஆயிருக்கும். ஓகேங்களா? அதில் வந்து நம்ம ஆறு பேர் கொடுத்தோம். அடுத்த நாள் வந்து அதே தொண்ணூத்தஞ்சு பிசியில் பாஸ் ஆயிருக்கும். ஓகேங்களா? அதே போல் ஆல் போர்டில் ட்ரை பண்ணுங்க, ஒம்பது ஏழு அஞ்சு தான் வரும்னு சொல்லியிருந்தோம். அதில் அஞ்சு வந்து அடுத்த நாள் சி போர்டு வந்துச்சு. ஒரே ஒரு நாள் வந்து கேப் விட்டாங்க. ஓகேங்களா? இந்த ஒரு நாள் கேப் விட்டதுனால நமக்கு வந்து அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் வந்து கரெக்டாக ஃபைண்ட் அவுட் ஆகி ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. ஓகேங்களா? அதனால நம்ம இந்த ரெண்டாம் தேதி கணிப்பு போட்டிருந்தேன், அந்த வீடியோவை பாருங்கள். இந்த வாரத்திற்கான சிறந்த ஆல் போர்டு நம்பரும் சிறந்த ஏபிபிசி எண்களும் கொடுத்த எண்களில் இந்த ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பரும் தொண்ணூத்தஞ்சுங்கிற நம்பருமே நல்ல ஒரு வினிங் கொடுத்துருக்கும். ஓகேங்களா? அதனால் ஃபாலோ பண்ணிட்டு வந்த நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. இதை வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் தான் வந்து வரும். நீங்களே வீட்டில் இருந்துட்டு ஒரு ஃபார்முலா மெத்தடோ அல்லது ஒரு ட்ரிக்ஸ் மெத்தடோ கால்குலேட்டர் மெத்தடோ போடுறதை விட என்ன ரிசல்ட் நமக்கு வந்துச்சு, அந்த ரிசல்ட் வந்து நம்ம என்ன மாதிரியான கணிப்புகளை எப்படி சிம்பிளாக நம்ம உருவாக்க முடியும் அப்படிங்கிற நம்பரை நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் வந்து எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அனைவருக்கும் இனிய நல் கால் காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.